வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் தனக்கு கேடு வராமல் தடுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அதுவா அப்பனே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூட்டனின் மூன்றாம் விதிப்படி ஒவ்வொரு வினைக்கும் சமமானதும் எதிரானதுமான ஒரு வினை உண்டு. அதைத்தான் நாம் வினைப்பயன்னு சொல்கிறோம். அதாவது நாம் யாருக்கும் தீங்கு செய்யாமல் கேடு விளைவிக்காமல் இருந்தால் நமக்கு கேடு வராது. அதைத்தான் அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் நின்ன தீவினை எச்சம் அதிகாரத்தில் இரநூத்தி பத்தாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். நாம் பிறருக்கு செய்கிற தீங்கு தான் நமக்கு கேடா பின்னாடி வருதுங்கிறதுனால யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருந்தால் நமக்கு கேடே வராது, கேடு வர வாய்ப்பே இல்லைன்னு அருமையாக சொல்லி புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.